Lakshmi Narayanan அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது vara rasi palan பதினஞ்சாம் தேதியிலேருந்து இருபத்தி ஒன்றாம் தேதி வரை எப்படி இருக்க போகுது. துலாம் ராசி. துலாம் ராசி வியாபாரம் வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கும் உங்களுக்கு. வந்து ஏதாச்சும் பண்ணணும், புதுசாக சாதிக்கணுங்கிற விஷயங்கள்லாம் இருக்கும். வியாபாரம் ரொம்ப பிடிக்கும். ஸோ இதுதான் உங்களுக்கு மெயின். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசியாதிபதி எட்டில் வக்கரம். ஸோ எட்டில் வக்கரமாக இருக்கும்போது என்ன ஆகும்? துலாம் ராசி பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிடிவாதம் இருப்பாங்க. தேவையில்லாத விஷயத்துக்கு ரொம்ப அடம் பிடிக்கிறதுக்கான விஷயங்கள் இருக்கும். அது கரெக்டாக ராங்கான்றதை நீங்கள் டிசைட் பண்ணி வந்து தீர்மானம் பண்ணிக்கோங்க. அது மற்றபடி ஆண்கள், துலாம் ராசி ஆண்களுக்கு பார்த்திங்கன்னா பெண்களால் நிறைய பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ வீட்டில் இருக்க பெண்கள் வந்து கொஞ்சம் டென்ஷன் படுத்துவாங்க, அவ்வளோதான். மற்றபடி வந்து ஒன்றும் பெருசாக கிடையாதுங்க. ஸோ அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி குடும்பம், ஸோ குடும்பம் சார்ந்த விஷயங்கள்லாம் எப்படி இருக்கும்? ஸோ குடும்பம் சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சந்தோஷங்கள், நல்ல குதூகலங்கள், ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறதுக்கான மூமெண்ட்லாம் இருக்கும். ஏன்னா அந்த ஒரு சந்தோஷங்களுக்கான வாய்ப்புகள்லாம் நிறையவே இருக்குது. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. ஸோ மனைவியோட வந்து ஒரு ஒரு சுற்றுலா வந்துலாம் போகலான்னா இப்போ போக முடியாது. பட் இருந்தாலும் வீட்டுக்குள்ளேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள், நல்ல ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. நிறைய சப்போர்ட் கிடைக்கும். குடும்பத்தில் வந்து குழந்தைகளோட சந்தோஷமாகவும் குதூகலமாகவும் இருப்பீங்க. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப ஹாப்பிங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா இளைய சகோதரர் சார்ந்த விஷயங்கள் நிறைய பிரச்சனைகள், நிறைய டென்ஷன்ஸ் உருவாகும். அதனால் அவர்கிட்ட வந்து கொஞ்சம் தள்ளி இருக்கிறது நல்லது. அக்ரிமெண்ட்டு, டாக்குமெண்ட்டு இந்த மாதிரி இடம் விற்கிற சம்மந்தமான விஷயங்களெல்லாம் வந்து அக்ரிமெண்ட்டெல்லாம் வந்து ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி வந்து பார்த்து பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா வந்து கொஞ்சம் அதில் வந்து டென்ஷன் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கனால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். ஏன்னா வந்து அந்த ஒன்பதில் இருக்கும் அத்தனை கிரகங்களும் வந்து உங்களுக்கு மூன்றில் பார்க்கும்போது கொஞ்சம் வந்து டென்ஷன் இருக்கும். மற்றபடி வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கும் நல்ல வாய்ப்புகள், நல்ல விஷயங்கள்லாம் இருந்தாலும் அவங்களும் வந்து அந்த பேப்பரு, டாக்குமெண்ட் எல்லாம் சைன் பண்ணும்போது உஷாராக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதனால் கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக இருந்துக்குங்க. ஓகே. மற்றபடி வந்து வீடு வீடு வாகனம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் இழுபறிகள் இருக்கும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அந்த வீட்டுக்குரிய கிரகங்களில் வந்து ரெண்டு கிரகங்கள் வக்கரமாகுது. ஸோ அந்த வக்கரமாக இருக்கிற கிரகங்களை வந்து எப்போதுமே டிலே பண்ணும். ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து சின்ன சின்ன விஷயங்கள் வந்து டிலே பண்ணிக்கிட்டே போகும். ஸோ அது ஒன்றும் பண்ண முடியாது. பட் இருந்தாலும் மாற்றங்கள் ஒன்றே வா வாழ்க்கையில் வந்து சாதாரணம். ஸோ நீங்கள் எதிர்பார்க்குற வேகத்தில் வந்து எதுவும் நடக்காது. ஸோ அம்மா வந்து கொஞ்சம் பிடிவாதம் பிடிப்பாங்க. ஏன்னா வக்கரமாக இருக்கிற கிரகங்கள் அங்கே இருக்கும்போது அந்த ஜாதகர் வந்து கண்டிப்பாக வந்து தாயார் வந்து ரொம்ப பிடிவாதம் பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள். ஒரு வீடு விற்கணும்னு பார்ப்பீங்க. ஸோ வீடு விற்கிறது நிறைய பேர் வருவாங்க. ஸோ ஆனால் வந்து கொஞ்சம் இழுபறியில் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. ஸோ மற்றபடி இதெல்லாம் வந்து ஒரு ஒரு காலகட்டம் தாங்க. ஸோ ரெண்டு மூணு மாதத்துல வந்து எல்லாம் கிளியர் ஆகும். மேக்ஸிமம் ஒரு மூணு மாதத்துல வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே கிளியர் ஆகிடும். அது வரை வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா வாகனம் ஓட்டும்போது கொஞ்சம் ஜா சர்வ ஜாக்கிரதையாக ஓட்டணும். ஏன்னா வந்து உங்கள் இப்போ இருக்க ஜென்ரலாக உங்களுக்கு மட்டும் இல்லை, ஜென்ரலாக வந்து எல்லா உலகத்தினர் அனைவருக்குமே பார்த்திங்கன்னா இப்போ இந்த செவ்வாய், ராகு, சூரியன், புதன் இந்த கிரக காம்பினேஷன் வந்து கொஞ்சம் டேஞ்சராக இருக்கனால கொஞ்சம் உஷாராக இருக்கணும். இல்லைன்னா வந்து கொஞ்சம் சில்லற வருவதற்கான வாய்ப்பு இருக்கனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. மற்றபடி வந்து சோஷியல் டிஸ்டன்சிங் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூட ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. காரணம் என்னென்னா இந்த ஜூன் பதினஞ்சுலேருந்து முப்பதாம் தேதி வரை வந்து நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கனால கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம தானே அவஸ்தை பண்ணணும். ஸோ அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி குழந்தைகள் குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்லாம் எப்படி இருக்குன்னா ரொம்ப ஜாலியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். ஸோ குழந்தைகள் வந்து ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப சந்தோஷமும் குதூகலமும் நிறைஞ்சு வழியும். காதல் வந்து சூப்பராக இருக்குங்க. ஸோ காதலிப்பவர்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமும் அன்பும் பாசமெல்லாம் வந்து பொங்கும், அவ்வளோதான் சொல்ல முடியும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உல்லாசம், உல்லாசமுக்கு வந்து பஞ்சமே இருக்காதுங்க. ரொம்ப ஹாப்பியாகவும் சந்தோஷமாகவும் இருப்பீங்க. வேலை வேலை சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து நல்ல லாபங்கள் நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். பட் இருந்தாலும் வந்து சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், சின்ன சின்ன விஷயங்கள் வந்து அவங்க வந்து கொஞ்சம் கொடு சம்பளம் கொடுக்குறதெல்லாம் வந்து கொஞ்சம் இழுபறியாக போவாங்க. நிறைய வேலைகள் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. காரணம் என்னென்னா இந்த ரெண்டு வக்கர கிரகங்கள் தான். மற்றபடி வக்கரம் நிவர்த்தி ஆச்சுன்னா எல்லாமே சரியாயிடும். மற்றபடி எல்லாமே சிறப்புங்க. ஸோ இருபதாம் தேதிக்கு மேலே பார்த்திங்கன்னா இன்னும் நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள்லாம் இருக்குது. ஸோ வேலையில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மாற்றங்கள் நீங்கள் வந்து கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். நல்ல மாற்றங்களும் நல்ல ஒரு விசேஷங்களும் நல்ல ஒரு சூப்பரான ஒரு விஷயங்கள்லாம் கிடைக்கும். அதனால் அது வந்து கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தொழிலாளர்கள், ஸோ தொழிலாளர்கள் வந்து பார்த்திங்கன்னா எந்த வித வந்து தப்பான டிசிஷனும் எடுக்கக்கூடாது. ஸோ தொழிலாளர் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். காரணம் என்னென்னா அந்த கிரக நிலைகள்லாம் அந்த அந்த மாதிரி இருக்குங்க. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்தீங்கனாலே ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ அதனால் வந்து ஏன்னா அங்கே வந்து செவ்வாய் வந்து இருபதாம் தேதிக்கு மேலே வந்து அதோடைய பார்வை வந்து அந்த பக்கம் வருது, ஒன்பதுக்கு வரனால ஏதாச்சும் ஏதாவது சொன்னாங்கன்னா எனக்கு வேலையே வேணாம் சொல்லி தூக்கி அடிக்கிற விஷயங்கள்லாம் பண்ணுவீங்க. அதனால் வந்து அந்த மாதிரி விஷயங்கள்லாம் போகாமல் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். வெளிநாட்டில் இருக்கிறவங்களாம் ரொம்ப சிறப்பான விஷயங்கள் நல்ல மாற்றங்கள் எல்லாமே இருக்குது. பட் இருந்தாலும் வந்து வேலை விஷயத்தில் இருக்கவங்க வந்து கொஞ்சம் வந்து ப்ரெஷரை உணர்வீங்க. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா மனைவி சார்ந்த விஷயங்கள், ஸோ மனைவி சார்ந்த விஷயங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதெல்லாம் ஒன்றும் பெரிய மாற்றங்கள் ரொம்ப டென்ஷன்ஸ்லாம் இருக்காது. பட் இருந்தாலும் சின்ன சின்ன சச்சரவுகளும், ஏன்னா ஏழாம் அதிபதி ஆறில் இருக்கும்போது சின்ன சின்ன சச்சரவுகள், சின்ன சின்ன ஒரு என்ன சொல்கிறது, அது ஊடல் கூடல்னு வச்சுக்கலாமே, ஒன்றும் பெருசாக இருக்கும். மற்றபடி பார்ட்னர்ஸ், ஸோ பார்ட்னர்ஸ் கிட்டலாம் வந்து கொஞ்சம் உஷாராக இருந்துங்க. ஸோ பார்ட்னர்ஸ் கிட்ட போய் தர்க்கம் பண்ணுறதெல்லாம் வந்து இது கரெக்டான டைம் இல்லை. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மற்றபடி எட்டில் உள்ள சுக்கிரன் ஆல்ரெடி சொன்னது தான். பெண்கள் பெண்கள் சார்ந்த விஷயங்கள், பெண்களாக இருந்தீங்கன்னா நீங்களே வந்து கொஞ்சம் உங்களுடைய செய்கைகள் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு நீங்களே வந்து செல்ஃப் அனலைசிஸ் பண்ணிக்கோங்க. அதுதான் வந்து சிறப்பு. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா தந்தை சார்ந்த விஷயங்கள் வந்து வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்பாவுக்கு உடல்நிலையில் வந்து கொஞ்சம் மாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகளுக்கு கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும் அப்பாவை. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உயர் படிப்புகள்லாம் வந்து ஒன்றும் பேசி புண்ணியம் கிடையாது, வேறு வழி கிடையாது. இப்போதைய சூழ்நிலையில் வந்து அதெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. மற்றபடி தொழில் தொழில் சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து அப்படி இப்படி சமாளித்து ஏதோ உருட்டி புரட்டி ஏதோ பண்ணிவிடுவீங்க. காரணம் என்னென்னா அந்த பாதகாதிபதியும் அங்கே இருக்குங்க. ஸோ உங்களுடைய பாதகாதிபதி வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதில் இருக்கும்போது தந்தை சார்ந்த சொத்துக்களோ சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் பேசாதீங்க. ஸோ அப்பா வகைராவை வந்து கொஞ்சம் கம்முன்னு இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது இந்த டைமு. தொழில் ரீதியான விஷயங்கள்லாம் எல்லாமே சூப்பராகவே இருக்கும். கொஞ்சம் பார்த்து லா வருகின்ற லாபங்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் திணற மாதிரி இருக்கும், கொஞ்சம் டென்ஷன் ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்னடா அது நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண லெவலுக்கு வரலையேன்ற மாதிரியான ஒரு கலக்கங்கள் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து ஒரு டைம் பீங்கி தாங்க இருக்கும், விடுங்க, அதெல்லாம் சரியாயிடும். இன்னொரு பதினஞ்சு இருபது நாளில் வந்து எல்லாமே சரியாயிடும். மேக்ஸிமம் வந்து ஒன் மந்த்துங்க. ஸோ ஜூன் பதினேழு முப்பது வரை வந்து உங்களுக்கு மட்டும் இல்லை, உலகளாவிய இடங்களில் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறனால கொஞ்சம் நம்ம ஜாக்கிரதையாக இந்த டிஸ்டன்சிங் இந்த மாதிரி விஷயங்கள், கவர்மெண்ட் சொல்கிற விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா திருப்பி அதையே என்ன சொல்லணும்னா சரி வராது. நீங்கள் வந்து என்ன நியூஸ் ரீல் ஓட்டுறீங்களான்னு ஸோ பன்னிரெண்டாம் அதிபதி ஸோ பன்னிரெண்டாம் அதிபதியும் வந்து ஒன்பதில் இருக்கும்போது த வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து நல்ல வாய்ப்புகள், நிறைய விஷயங்கள் இருந்தாலும் கொஞ்சம் கெடுபிடிகள் கண்டிப்பாக இருக்கும். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இதெல்லாம் வந்து ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தில் வந்து உலகமே ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கு, நம்மளும் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். ஸோ மற்றபடி நீங்கள் வந்து வணங்க வேண்டிய தெய்வம் வந்து மகாலட்சுமி. ஸோ மகாலட்சுமி எப்படி வணங்கணும்னா ஒரு விரிப்பு விரிச்சுக்கோங்க, ஒரு சாண்டிங் மாலை வாங்கிக்கோங்க. ஸோ ஓம் மகாலட்சுமி ஓம் மகாலட்சுமி மனதார வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.